Welcome to Semippu Ulagam. இப்போது SIR form fill பண்ணி கொடுத்த எல்லாருக்கும் நேம் அப்டேட் ஆகி வந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஆல்ரெடி 2 நாள் ஆச்சு. ஸோ நம்ம அதை வந்து ஆன்லைனில் எப்படி நம்ம நேம் அப்டேட் ஆயிருக்கான்னு செக் பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். ஸோ வழக்கம் போல் கூகுள் போயிட்டு இந்த மாதிரி election TN government 2026 நீங்கள் எப்படி கொடுத்தாலுமே அந்த டேர்ம்ஸ்லாம் காமனாக கொடுத்தாலே இந்த மாதிரி வந்துடும். So summary revision of electoral ரோல்ஸ்ன்னு இருக்கா, ஃபஸ்ட்டு வரும். அந்த இதை கொடுத்துருங்க. கொடுத்தோன்னே ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் 2026 இருக்குது பாருங்கள் ஃபஸ்ட்டு. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே டிராஃப்ட் எலக்டோரல் ரோல்ஸ் இப்போ வந்திருக்கிறது வந்து டிராஃப்ட், ஃபைனல் லிஸ்ட்டு கிடையாது. ஃபைனல் லிஸ்ட் வந்து இப்போ விடுபட்டவங்களுக்குலாம் இப்போ முகாம்லாம் போட்டுட்ருக்காங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஃபைனல் லிஸ்ட் வரும். இது வந்து இது வரைக்கும் கொடுத்தவங்களுக்கான லிஸ்ட்டு. அதுக்குள்ளே போயிட்டு நம்ம ஸ்டேட்டை சூஸ் பண்ணுங்கள், தமிழ்நாடு. இயர் ரிவிஷன் 26 இதெல்லாம் ஓகே. டிஸ்ட்ரிக்ட்டு நான் வந்து நாகப்பட்டினம். ஸோ நான் வந்து நாகப்பட்டினம் கொடுக்குறேன். சட்டமன்ற தொகுதி உங்களுக்கு தமிழில் மாற்ற முடியுதா? அது தெரியல, இல்லை போல். சட்டமன்ற தொகுதி வந்து இப்போ நாகப்பட்டினம் அசம்பிளி கான்ஸ்டியூன்சிங்கிறது. உங்களுக்கு என்ன தொகுதியோ நீங்கள் அதை கொடுத்துருங்க. இப்போ வந்து கேப்சா கொடுத்தோம்னா GF3M MUS ஓகேவா? இப்போ இதுதான் முக்கியம். உங்களோட வாக்கு சாவடி இல்லாட்டி பார்ட் நம்பர். உங்கள் வாக்கு சாவடி ஏற்ற மாதிரி இந்த பார்ட் நம்பரை சூஸ் பண்ணணும். அது தெரிஞ்சிருந்தால் கொஞ்சம் ஈஸி. இப்போ எனக்கு வந்து எங்களோட நம்பர் தெரியும், அதனால் அதெல்லாம் கொடுக்கலாம். அப்படி உங்களுக்கு தெரியலன்னா உங்கள் வாக்குச்சாவடி இந்த மேக்ஸிமம் ஒரு ஸ்கூலாக இருக்குது, இல்லை இந்த தெருவில் இருக்கும்னா அந்த தெருவுடைய நம்ம கூட கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து எங்கள் கேர்ள்ஸ் ஸ்கூல் தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். ஸோ கேர்ள்ஸ்னு அடித்தாலே வந்துடும் நம்புகிறேன் நான். இந்த பாருங்க, முனிசிபல் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்னு வருதா? அதில் 4 இது இருக்குது. அதில் எதுன்னு எனக்கு தெரியல. ஸோ மேக்ஸிமம் ஃபஸ்ட்டாக தான் இருக்கணும் என்னோடது. ஸோ 174 நான் கொடுக்குறேன் பார்ட் நம்பரை. இப்போ வந்து PDF கொடுக்குறோம். டவுன்லோட் அகைன், நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணியிருக்கிறேன் இது. ஸோ இந்த மாதிரி அது வந்து PDF download ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாகப்பட்டினம் வார்டு நம்பர்லாம் போட்டிருக்கோம். ஸோ இந்த வார்டு நம்பர்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது உங்களோட இதுவாக இருக்குமா இல்லையான்ட்டு உங்கள் வார்டு நம்பர் தெரிஞ்சால். அதேமாதிரி அந்த இதில் வந்து என்னென்ன தெருக்கள்லாம் இன்க்ளூட் ஆகும், மலைசரன் சந்நிதி தேவையர் தெருவுன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஸோ இதில் வந்து இப்போ உங்கள் தெரு பேர் இருக்குனாலே நீங்கள் போய் இதில் வந்து வரிசையாக பார்த்துக்கலாம் நேம்ஸ்லாம். இந்த இருக்கு பாருங்கள், நேமு அந்த ஃபாதர் நேம்லாம் இருக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் உங்கள் பேர் கன்ஃபார்ம் ஆகிடுச்சான்னு பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு மாதத்துக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி விடுபட்டவங்களோட நேம்லாம் சேர்க்கறதுக்கு. ஸோ நீங்கள் அது என்னென்னு பார்த்து முகாம்கள்லாம் அமைக்கிறாங்க, அதில் போய் நீங்கள் உங்கள் நேமை ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன். Thank you.